அனைவருக்கும் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம், அன்பார்ந்த வணக்கம். அது இல்லாமல் இப்போ இந்த வீடியோ வந்து யாருக்கு அப்படின்னா, மெயினாக நேயர்கள் வந்து பார்க்கலாம், பட் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா திரு கலையரசன் அவர்கள், அதாவது நம்ம கிராமிய கலைகள், நம்ம தமிழ்நாட்டு கலைகள், பறை இசை, கரகாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, சிலம்பம், இதிலெல்லாம் வந்து கற்று தேர்ச்சி அடைந்து நிறைய பேர் கற்றுக் கொடுத்துருக்காரு அப்படின்றது கேள்விப்பட்டேன். ஸோ அவருக்கு தான் இந்த வீடியோ மெயினாக இதை அவர் பார்க்கணுன்னு நான் நினைக்கிறேன். ஆவலோடு இருக்கிற அவர் வந்து இந்த வீடியோவை பார்க்கணுன்னு. ஸோ நிறைய வந்து அவர் இதை பார்த்துட்டு ஓரளவுக்கு புரிஞ்சிக்கலாம். அதனால் அவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். கலையரசன் அவர்களே, உங்களுக்கு என்னுடைய வணக்கம். ஸோ இந்த நான் வந்து எல்லாத்தையும் உள் வாங்கிட்டு தான் நான் பேசுகிறேன். எதுவும் பேப்பர்லாம் கையில் இல்லை, அப்படியே பார்க்கல. நீங்கள் உள் வாங்கிட்டு எனக்கு தோன்றதை நான் எடுத்து நான் சொல்கிறேன். நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க, சரிங்களா? கலையரசன் உங்களுக்கு தான் சொல்கிறேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவுசெய்து கேளுங்க, ஓகேவா? ஸோ நான் தெரிஞ்சுக்கினதெல்லாம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு ஆதரவற்ற பள்ளியில் ஆதரவற்ற பள்ளியில் படிச்சிருக்கீங்க, வளர்ந்துருக்கீங்க, ரொம்ப கஷ்டம்லாம் பட்டிருக்கீங்க. ஸோ அதில் படித்து நல்லா வந்த பிறகு அதுக்கப்புறமா இந்த பறை இசையெல்லாம் வந்து நீங்கள் தானாக கற்றுக்கிட்டேன்னு சொல்கிறீங்க. மற்ற கலைகள்லாம் கூட உங்களுக்கு குரு யாரும் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலாக பார்த்தா இந்த இசையை நீங்கள் எங்கேயாவது கேட்டு தான் வந்து இதை எனக்கு கற் கற்றுருப்பீங்க. ஸோ நீங்கள் கேட்கும் போதே அதை இசைச்சவர்கள் யாரோ அவங்க தான் நம்மளோட குரு. ஓகே, இதில் வாக்குவாதம்லாம் நான் எதுவும் பண்ணலை, வெறும் கேளுங்க, வெறும் கேட்டே வாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க தான் மாஸ்டர்ஸ். இந்த இசை முதல் முதல்ல எங்கேருந்து வருதோ அவங்கெல்லாம் தான் நம்ம மாஸ்டர்ஸு. அதெல்லாம் பார்க்கும்போது நீங்களும் வாசிச்செல்லாம் பார்த்துருக்கீங்க, நல்லா இருந்திருக்கு, ஓகே. அது இல்லாமல் பார்த்தா இப்போ நீங்கள் மாஸ்டர். இப்போ நீங்கள் நிறைய பேருக்கு கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, எடுத்துகிட்டு கூட இருப்பீங்க. நான் ஒன்றும் பார்க்கல, பட் எடுத்துகிட்டு இருங்க, நல்லா இருங்க, சூப்பரு. ஸோ கரகாட்டம் எல்லாம் நான் ஒரு சில ப்ரோக்ராம்லாம் உங்களுக்கு பார்த்தேன், பழைய ப்ரோக்ராம்லாம் நடுவில். அதில் எல்லாம் நல்லா ஆடுறீங்க, எல்லாம் வாசிக்கிறாங்க, நாதஸ்வரம்லாம் வாசிக்கிறாங்க, மற்ற கலைஞருங்களாம் இருக்காங்க அங்கே, எல்லாம் டீம் ஒர்க்கு, நீங்கள் அதுக்கு ஆடுறீங்க, சூப்பராக இருந்தது, அருமையாக இருந்தது. ஸோ இதெல்லாம் கேட்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் உள்வாங்கினதெல்லாம் என்னென்னு சொல் சொல்கிறேன் கேளுங்க. எனக்கு எதெல்லாத்தையும் நான் வந்து ஃபீல் பண்ணணும் அதெல்லாம் சொல்லிவிட்டு நான் அப்புறமா விஷயத்துக்கு வரேன். அது இல்லாமல் இந்த டிக்டாக்ன்ற ஒரு செயலி மூலிமா அறிமுகமான கிரகலட்சுமி அப்படின்றவங்கள வந்து ரெண்டு பேரும் வந்து நேசிச்சிருக்கீங்க, காதலிச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் மனம் முடிச்சிருக்கீங்க, சூப்பர்.
ஸோ அது மூலிமா வந்து உங்களுக்கு இப்போ வந்து மூன்று பிள்ளைகள், அதில் ரெண்டு பொண்ணு ஒரு பையன், ரெண்டு பெண் குழந்தை ஒரு ஆம்பளை பையன். இப்போ சமீபத்தில் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் முன்னாடியாக பிறந்திருக்கான்றதை சொல்கிறீங்க. ஸோ அதெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குது. மூணு பசங்க இதுக்குள்ளே, நல்ல ஒரு மனைவி, எல்லாம் அமைஞ்சது வந்து ஆண்டவன் கொடுத்த வரம் அதெல்லாம். ஓகேங்களா? இப்போ மூணு பசங்க இருக்குது உங்களுக்கு. அது இல்லாமல் நிறைய கலையை வந்து கற்று கற்று தேர்ந்தெடுத்து தேர்ச்சி பெற்றிருக்கிறீங்க. நிறைய பேர் கற்றுக் கொடுத்துட்ருக்கீங்க. நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க. நிறைய சர்டிஃபிகேட்ஸ்லாம் நான் பார்க்குறேன். அப்புறம் மெடல்ஸ்லாம் வந்திருக்கு. இன்னும் மேலே மேலே நிறைய மெடல்லாம் நீங்கள் வாங்கணும்னு தான் என்னுடைய ஆசை. இன்னும் நிறைய பேருக்கு கற்றுக் கொடுங்க. இது உலக உலக லெவலில் கற்றுக் கொடுங்க, எல்லாருக்குமே கற்றுக் கொடுங்க. தவறுன்ற தவறே கிடையாது. இன்னும் நீங்கள் நிறைய பண்ண வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது, சாதிக்க வேண்டியதெல்லாம். அதே நேரத்தில் இன்னொன்று என்ன சொல்கிறீங்க, நான் அப்படியே பாம்பேக்கு போனேன், அப்படியே படுத்திருந்தேன், ஒரு அகோரியை பார்த்தேன், அவர் வந்து என் தலையில் கை வச்சார். கை வச்சதுக்கு அப்புறமா நான் வேறு ஒரு ஸ்டேஷனில் எங்கேயோ போயிருக்கிறேன், அது எந்த ஊருன்னு கூட எனக்கு தெரியாது, ஆனால் நிர்வாணமாக படுத்துட்டு இருந்தேன் அப்படின்றீங்க. அதுலேருந்து உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்றீங்க உள்ளே. உங்கள் நீங்கள் அவ்வளோ மந்திரத்தையும் வந்து படிக்கலை, பட் ஆனால் வந்து நிறைய மந்திரங்கள்லாம் உங்களுக்குள்ளே வந்திருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்கிறீங்க. ஸோ அப்படியே காசிக்கு போனேன்னு சொல்கிறீங்க. அங்கே அகோரிங்கெல்லாம் வந்து உங்கள் காலில் தொப்பு தொப்புன்னு விழுந்தாங்கன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் நான் மற்ற சேனலில் நீங்கள் பேசும்போது கேட்டது தான் நான் சொல்கிறேன், எதுவும் தவறாக சொல்ல, கேட்டுகிட்டே வாங்க. நான் என்ன தான் சொல்கிறேன்றதை கேட்டுகிட்டே வாங்க. எல்லாம் விழுந்தாங்கன்றீங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து அதுலேருந்து எல்லாம் என்னமோ ஆகிட்டு நீங்கள் இப்போ இங்கே வந்திருக்கீங்க சென்னைக்கு, மெட்ராஸ்க்கு வந்துட்டு என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நான் பில்லி சூன்யம் ஏவல் எல்லாத்தையும் எடுப்பேன், அதே மாதிரி வைப்பேன், எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்றீங்க. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறீங்க, மனித பிணத்தை வந்து சாப்பிடுவேன்றீங்க, எலும்பை முறுக்கு மாதிரி சாப்பிடுவேன்றீங்க. ஸோ ஆக்சுவலாக மனித பிணத்தை சாப்பிட்றது, எலும்பை சாப்பிட்றதுலாம் வந்து சட்டப்படி குற்றம். அதெல்லாம் அதெல்லாம் ஜலசமாதியாக ஆனால் ஜலசமாதியாக விடுறதே வந்து முதல்ல தப்பு. அதை வந்து அரசு வந்து இப்போ அது தடையில் இருக்கா என்னன்னு தெரியல, இல்லைன்னா அரசு வந்து அதை தடை பண்ணணுன்றது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா சில பேர் யாரையாவது எதாவது பண்ணிவிட்டு தண்ணியில் பிடிச்சி தள்ளிட்டாங்கன்னா சொல்ல முடியாது. ஜலசமாதின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுடலாமா? அவங்கள எடுத்துகிட்டு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் கவர்மெண்ட்டு. இதுதான் வந்து உண்மையாக நான் சொல்கிறது. ஸோ அப்படியே வந்து ஏற்கனவே ஜலசமாதி ஒரு நடைமுறையில் இருந்தாலும் அதை எடுத்து சாப்பிட்றதுலாம் ரொம்ப தவறு, செய்யாதீங்க அந்த மாதிரிலாம். ஸோ பிணத்தை என்ன பண்ணலாம், எரிக்கலாம், இல்லைன்னா புதைக்கலாம். அதுதான் வந்து நடைமுறையில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு நம்ம வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும், இறந்தவங்களுக்கு நம்ம வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும். ஸோ இப்போ நீங்கள் வேறு என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, பிணத்தை பாதி எரிஞ்சிருக்கும் போதே அதை வந்து பிழிஞ்சி அதுலேருந்து வர எண்ணெயை எடுத்து அதை வசியம் பண்ணலாம் அப்படின்றீங்க. அதான் ரொம்ப பெரிய தவறு. நடக்கும் நடக்காது அது வந்து வேறு கதை. பட் இருந்தாலும் வந்து அதெல்லாம் தேவையில்லாதது. அதை வேற நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் வேறு பேசுகிறீங்க. இதை நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்குறாங்க. ஸோ மனதளவில் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. மெயினாக இதை கேட்குறவங்க வந்து நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க, படுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. முறுக்கு மாதிரி அவங்க எலும்புல எலும்பெல்லாம் பிடிச்சி சாப்பிடுவேன் அப்படின்றீங்க. சரிங்களா? நான் உங்களை எதுவும் திட்டலை, எதுவும் திட்டவும் மாட்டேன். நான் சொல்கிறத நீங்கள் கேட்டுட்டு வாங்க தயவுசெய்து. திரு கலையரசன் அவர்களே, உங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன வயசு. இந்த சின்ன வயசில் வந்து நிறைய கலையை கற்றுருக்கிறீங்க. அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் ஒன்று பண்ணலாம், யோகா கற்றுக்கலாம். நடுவில் உள்ள யோகா தெரிஞ்சிருந்தால் அதையும் வந்து பரப்புங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பிறந்திருக்கேன். ஆனால் ஆறு வயசுலேருந்து யோகா பண்ணுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து நான் யோகா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழுலேருந்து யோகா கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். உலகளாவியில் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். நிறைய மாணவர்கள் இருக்காங்க. அதுக்குன்னு எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்சதை நான் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். ஒரு சின்ன பையன் என்னை விட ரொம்ப நல்லா கூட பண்ணுவான். ஸோ அது வந்து ஒரு கடல் மாதிரி கற்றுக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கை ஃபுல்லாக வந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். கற்றுக்கினதை இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுக்கணும். புரியுதுங்களா? அதுதான் வந்து கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக திருவள்ளுவர் அன்றைக்கே சொல்லியிருக்கிறார். ஆனால் கலை, யோக கலை, அது ஒரு நல்ல விஷயம். உடல் நலத்துக்கு நல்லது, மன நலத்துக்கு நல்லது, எல்லாம் பிரெயின்லாம் நல்லா இயங்கும், இயங்கும், கண் பார்வை நல்லாயிருக்கும், உடலில் ஆரோக்கியம் பெறும். இதெல்லாம் நிறைய இருக்குது. அது ஒரு சயின்ஸ். ஓகேங்களா? அது மாதிரி அது மாதிரி யோகாவை கற்றுக்குங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆதரவற்ற இல்லம் திறக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை திறந்துருக்கீங்களான்னு தெரியல. அதெல்லாம் நல்லா தான் இருக்குது கேட்குறதுக்கு. இப்போ அதுக்கு பணம்லாம் தேவைன்னா நிறைய பேர் டொனேஷன்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் நல்லது நல்ல விஷயத்த பண்ணும்போது பணங்கள்லாம் தானாக வரும். எடுத்து நல்லது நீங்கள் செய்யலாம். இந்த கலைகளை வந்து நிறைய பேர் கற்றுக் கொடுக்கலாம், உலகம் ஃபுல்லாக கற்றுக் கொடுக்கலாம். அது மூலியமாகவும் நல்லா பணம்லாம் வரும். யாருக்கும் இலவசமே வேண்டாம். இலவசம் முடியாதவங்களுக்கு ஃப்ரீயாக கற்றுக் கொடுங்க. முடிகிறவங்க காசை கொடுக்கட்டும். அந்த காசை எடுத்து திருப்பி நல்லதே பண்ணிட்டு போங்க. இன்னும் எவ்வளோ இருக்குது நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம், அதெல்லாம் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நான் காசியில் போனேன், உக்காந்தேன், நான் அதுக்கப்புறம் பணத்தை சாப்பிட்டேன். அது இல்லாமல் வந்து கொஞ்சம் ரொம்ப கேட்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. மலத்தை சாப்பிடுவோம், அகோரிங்கெல்லாம் அப்படி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் வந்து ஏங்க சொல்கிறீங்க? யாரோ எங்கேயோ அது மாதிரி இருந்திருப்பாங்க, இருக்கலாம். அதை நம்ம இப்போ இங்கே சொல்ல தேவையில்லையே. அதை கேட்கறதுக்கு எப்படி இருக்குது? இன்னொன்று எனக்கு ரொம்ப மனசு ஒன்று கஷ்டமாச்சு. என்ன அப்படின்னா, யாரும் உங்களை எதுவும் கேட்கல, நீங்களே வந்து சொல்கிறீங்க. ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் வந்து காதலிக்கிற நேரத்தில் அவன் வந்து ஒரு தலையாக கூட காதலிச்சிருப்பான். பட் அவங்க வந்து அவருக்கு செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லி செட் ஆகலைன்னா என்ன பண்ணணும் ஆக்சுவலாக? சரி, யாராவது ஒருத்தர் தான் விருப்பத்தை தெரிவிக்கணும். ஒரு ஆண் கூட மறுப்பு தெரிவிக்கலாம், இல்லை ஒரு பெண் கூட மறுப்பு தெரிவிக்கலாம். மனது ஒத்து போச்சுன்னா தான் அது காதல், அதுக்கப்புறமா தான் கல்யாணம், என்ன வேணாலும் பண்ணலாம். மனசே ஒத்து போல, அவங்க தேவையில்லைன்னு ஒருத்தவங்க சொல்கிறவங்கள வந்து வசியம் பண்ணலாம் அப்படின்றீங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னு வேற சொல்கிறீங்க சோசியல் மீடியாவில். என்ன சொன்னீங்க பாருங்கள், நான் உள்வாங்கினது எவ்வளோ இருக்குது பாருங்கள். என்ன அசிங்கமாக தான் நான் பேசுறதுக்கே எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது என்னோடய சேனலில். பட் இருந்தாலும் வந்து இந்த ஒரு தடவை மட்டும் இதெல்லாம் சொல்லிடுறேன். நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்றது நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். நான் இப்போ இது எனக்கு பாதிச்சிருக்குது அப்படின்னாக்கா எவ்வளோ ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் இந்த சேனல்ஸ்லாம் பார்த்துருப்பாங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு எல்லாருக்கும் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு பாருங்கள். இதில் சில தவறுகள் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அப்படியே அந்த பெண்ணு தேவைன்னா ஒரு ரெண்டு லிட்டர் யூரினில் எடுத்து ஒரு சட்டியில் ரெண்டு லிட்டர் யூரின் பாஸ் பண்ணி அதை ஒரே விறகால வந்து எரித்து அதை பஸ்மம் பண்ணி அதை காய்ச்சி அதை சாப்பாட்டில் கலந்து கொடுங்கன்றீங்க. உப்பு போடாமல் கொடுங்கன்றீங்க, ஏன்னா இதில் உப்பு இருக்குன்றீங்க. இதெல்லாம் பெரிய தவறாக இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். ஆமாங்க உண்மைங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. பட் ஆனால் அது ஒன்று கிடையாது. அப்படியே உங்களுக்குள்ளே அது உள்ளே உள்ளே ஏதோ ஒரு இடத்துல ஓடி இருந்தாலும் அதை நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் சொல்லி சொல்ல தேவையில்லையே. ஏன்னா இதனால் என்ன நடக்கும்? அது இல்லாமல் வந்து அந்த பெண் வந்து புளி அது மாதிரி இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்துக்கணும் அப்படின்றீங்க. சாப்பிட்டா பலிக்காது, அதை வேறு சொல்கிறீங்க. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு யாராவது வந்து ஒரு இளைஞர், ஆ அந்த பொண்ணு வந்து நமக்கு செட் ஆகலையே, நம்ம எவ்வளோலாம் ட்ரை பண்ணோம், இவர் கலையரசன் சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அதே மாதிரி ரெண்டு லிட்டர் யூரினை காசி எடுத்துகிட்டு போய் சாப்பாட்டில் கலக்கி கொடுத்தா வேலை ஃபுட் பாய்சன். அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. ஜாண்டிஸ் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும். அப்படியே இருந்தால் கூட எதாக இருந்தாலும் அப்படி பண்ணலாமா? முதல்ல அவங்க ஒதுங்கி போகிறாங்க. ஒதுங்கி போகிறவங்கள வந்து சாரிம்மா தெரியாமல் நான் அவங்கள லவ் பண்ணிட்டேன், நான் வேறு வழி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அது தவறவே கிடையாது. அதை விட்டுட்டு இந்த மாதிரி கலக்கி கொடுக்கலாம், இல்லை இந்த மாதிரி பண்ணலாம், இல்லை என்னங்க கலையரசன், ப்ளீஸ் தயவுசெய்து உங்களை வந்து நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுக்காதீங்க. இப்போது இந்த உங்கள் உங்களுடைய மாணவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த பறை இசை, பொய்க்கால் குதிரை ஆட்டம், சிலம்பாட்டம், கரகாட்டம், சிலம்பா, பல பல விதமான கலைகள் கற்று இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மாணவர்கள்லாம் கூட இதை செஞ்சு பார்த்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இதில் உங்கள் மனைவி வந்து சூப்பர், கர்ப்பமாக இருக்கும் போது அவங்க வந்து அவங்களும் வந்து ஆடி அந்த டியூப்லைட் மேலெல்லாம் மெரித்து காலில் வேற குத்திக்கிச்சு ஒரு கிளாஸ் பீஸ், அதை அப்படியே எடுத்து அதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து அவார்டு வாங்கினாங்க விழிப்புணர்வுக்காக. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது வந்து ஆ ஒரு வீர பெண்மணி, பரவாயில்ல, நல்ல கலைஞர்கள், ரெண்டு பேரும் நல்ல கப்புள்ஸ் அப்படின்னு தான் பார்க்க தோணுது அந்த வீடியோங்கெல்லாம் பார்த்தா.
ஆனால் இப்போ என்ன சொல்கிறீங்க? இல்லை எனக்கு மூணு பசங்க ஆயிடுச்சு, இனிமேல் எனக்கு ஒன்றும் இல்லை, நான் இப்படி தான் இருக்க போகிறேன் அப்படின்றீங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க, ரொம்ப தவறு. இந்த பிணத்தை பிழியறதையும் அதுலேருந்து எண்ணெய் எடுக்கிறதையும் அப்புறம் இந்த யூரின் பாஸ் பண்ணுறதையும் அதுக்கப்புறமா வந்து முறுக்கு மாதிரி மற்றவங்க எலும்பை சாப்பிட்றதும் இதெல்லாம் வந்து நரமாமிசத்தை சாப்பிட்டவங்களாம் இந்த கனிபால்ஸ் ஆப்பிரிக்காவில் அந்த காலத்தில் காட்டுவாசிகளில் காட்டில் தன் குழந்தையே வந்து சூப் வச்சு குடிச்சிடுவாங்க, வர விருந்தாளிக்கு செஞ்சு போடுவாங்க. அதெல்லாம் வந்து ஆதி காலத்தில். இப்போ அப்போ வந்து அந்தளவுக்கு வளர்ச்சி கிடையாது, நிறைய விஷயம் தெரியாது. அவங்களாம் காட்டுவாசிக்கா, அங்கே என்னவோ அதை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ யாரும் அந்த மாதிரிலாம் இல்லை. ஆ இருக்காங்களே எனக்கு தெரியுமே அப்படின்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா அது வந்து சட்டப்படி குற்றம். அப்படி சொன்னீங்கன்னா யாருன்றதை நீங்கள் தான் காட்டணும். சென்னையில் வேறு பிணத்தை நான் இப்போவும் சாப்பிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு வேறு சொல்கிறீங்க. உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குதுன்னு கேட்குறாங்க. ஸோ என்ன சொல்லுவீங்க? இதெல்லாம் வந்து சட்டப்படி குற்றம். நீங்கள் வந்து ஒரு இளைஞர், நல்ல மனுஷன், நீங்கள் இதெல்லாம் வந்து வேண்டாம், இதை தெரியாமல் சொல்லிட்டீங்க. சரிங்க, இது நம்மளுக்கு செட் ஆகாதுங்க, நான் இதுலேருந்து வெளில வந்துடுறேன்னு சொல்லிட்டு வெளில வந்துடுங்க. வெளில வந்துட்டு திருப்பி அந்த பழைய கலையரசன் எல்லாம் கற்றுக்குவேன், டக்கு டக்கு டங்க டக்கா டங்க டக்கா, இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கிராமத்துங்கள்லாம் போயிட்டு பொய்க்கால் குதிரை ஆட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், சிலம்பாட்டம், புலி ஆட்டம் இதெல்லாம் வந்து பார்த்து ரசிக்கிறவன். அதனால தான் சொல்கிறேன், நான் கிராமத்து கலைகள் அதெல்லாம் அதெல்லாம் அழியக்கூடாதுன்னா உங்களை மாதிரி கலைகள் தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து அதான் பாருங்க, உங்கள் பேரே வந்து கலையரசன். ஸோ அந்த கலையை நல்லா மேலே மேலே வளர்கிறதுக்கு நீங்களாம் வந்து உறுதுணையாக இருக்கணும். இதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். அது இல்லாமல் இன்னொன்று திரு கலையரசன் அவர்களே, டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரதெல்லாம் நான் சொல்கிறேன். இப்போ தமிழ்நாட்டு முதல்வர் இருக்கிறார் அப்படின்னாக்கா அவரை எப்படி சொல்லலாம்? மாண்புமிகு தமிழக முதல்வர். அந்த மாண்புமிகு, அதான் honourable chief minister of Tamil Nadu, honourable அப்படின்னு சொல்லணும், சொல்லி தான் சொல்லணும். எல்லாருமே வந்து க்ரீன் இங்க்லலாம் சைன் பண்ண முடியாது. இவரெல்லாம் க்ரீன் இங்க், அவங்களுக்கு ஏன் அந்த இங்க் வச்சுருக்காங்கன்னா அவங்களோட பதவி. ஏன் ஆனரபிள் போடுறாங்கன்னா அவங்க அவங்களோட இது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திரு அப்படின்னு போட்டு அதுக்கப்புறம் அவர் பெயரை வந்து உச்சரிக்கலாம். அதுதான் வந்து மரபு. ஏன்னா தமிழ்நாட்டுக்கே ஒருத்தர் முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அதை விட்டு அதை விட்டுவிட்டு என்ன சொல்கிறீங்க பேட்டியில்? நான் கேட்டேன், ஏன்னா கேட்டது மைண்டில் பதிவாயிடுச்சு. ஸ்டாலின் தான் அவர் முதலமைச்சர், அவர் வீட்டில் வந்து அடுத்த முதல்வராக ஆகணும்னு சொல்லிட்டு வீட்டில் எப்போவுமே வந்து சாமியாருங்களை வந்து விலை கொடுத்து வாங்கி நீங்கள் வேறு எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருந்து பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறீங்க. ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டோட முதல்வர்.
அவரை ரொம்ப மரியாதையாக தான் சொல்லணும். அவங்களாம் வந்து சாமியாரை உள்ளே வச்சு சாமி பூஜை, கோயிலுக்கு போவாங்க, பூஜை பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணலாம். அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் சாமியெல்லாம் கும்பிடுவாங்க, எல்லாம் பண்ணலாம். எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி. நான் கூட தான் தினந்தோறும் வந்து பார்த்தசாரதி கோயில், கபாலீஸ்வரர் கோயில், கந்தக்கோட்டை முருகன் கோயில், பாம்பன் சுவாமி கோயில், இங்கெல்லாம் தினந்தோறும் போயிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். ப்ரே பண்ணிட்டு தான் இருக்கேன். மற்றவங்களுக்காசமும் ப்ரே பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு முன்பின் தெரியாது, அவங்களுக்கெல்லாம் கூட ப்ரே பண்ணுவேன், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பூனை நாய்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுவேன் ரோட்டில். அந்த மாதிரி எல்லோரும் கோயிலுக்கு போகலாம், எல்லோரும் மசூதிக்கு போகலாம், எல்லோரும் சர்ச்சுக்கு போகலாம், புரியுதுங்களா? அதனால் வந்து எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா முதலமைச்சர் ஆகிடுவாங்க அப்படிலாம் கிடையாது. மக்கள் இவ்வளோ கோடான கோடியான மக்கள் இருக்காங்க. இதில் ஒரு சில ப பேருக்கு வந்து இந்த தலைவரை பிடிக்கும், ஒரு சில பேருக்கு வந்து அந்த தலைவரை பிடிக்கும், இன்னொரு சில பேருக்கு வந்து ஒரு சுயேட்சை கேண்டிடேட்டை பிடிக்கும். இப்படியே நிறைய இருக்குது. இதில் எல்லாம் யார் வெற்றி பெற்று வராங்க, யார் மக்கள் மனசில் இருக்காங்க, பெரும்பாலானவங்க யார் ஓட்டு வாங்கியிருக்காங்கன்றதை பார்த்து தான் வந்து இவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறது தான் வழக்கம், புரியுங்களா? இப்போ இவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் ஸ்டாலின் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அண்ணா பெரியார் இருந்த காலத்துலேருந்து, அதாவது இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறமாலேருந்து வந்த சமயத்துலேருந்து இவங்க அப்படியே வராங்க, எல்லாத்தையும் பண்ணுறாங்க, அரசியல் பண்ணுறாங்க. அரசியல்வாதி ப்ளஸ் பொலிட்டிக்கல் சயின்ஸு, பாலிட்டிக்ஸ் பற்றி நல்லா கற்றறிந்து அது ஒரு பெரிய ஒரு ஆலமரம். ஸோ அதை வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. தயவு செய்து அதை வந்து எல்லாருக்குமே நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். எந்த ஒரு தலைவரையும் நம்ம எதுவும் பற்றி பேச தேவையில்லை. அது இல்லாமல் வந்து சில பேர் நம்ம இந்து மதம் தான் பெருசு, மற்ற மதங்கள்லாம் வந்து அதுக்கப்புறமா வந்தது தான், தாண்டது தான் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. பழமை வாய்ந்த மதம் வந்து இந்து மதம்னு சொல்லிட்டு போகலாம். அதுக்கப்புறமா வந்ததெல்லாம் வந்து நிறைய மதங்கள். ஸோ அப்படியே இருந்தாலும் இதுதான் பெருசு, மற்றதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை அப்படின்லாம் இல்லை. எல்லா மதங்களும் எல்லா மதத்தையும் மதிக்கணும். கடவுள்ன்றதே ஒன்றே ஒன்று தான். அது எப்படி இருக்கும்னே யாருக்குமே தெரியாது. ஸோ மதங்கள்லாம் வந்து அதுக்கப்புறமா நம்மளாம் வந்து ஒரு காலகட்டத்தில் ஏற்படுத்திக்கினது. அதனால் வந்து ஒரு வழிபாடு, நம்மளுக்கு எந்த தெய்வத்தை எப்படி கும்பிடலாம், எப்படி ப்ரே பண்ணலாம் அப்படின்னு நம்ம நம்ம தான் தீர்மானிக்கிறோம். அந்த வழிபாடை நடத்துகிறவங்கள வந்து கொச்சப்படுத்த தேவையில்லை. அதனால் வழிபாடு பண்ணலாம், ஒரு நல்ல படம் மனசுக்கு ரொம்ப நல்லது. நம்ம பல கோயில்களுக்கு போயிட்டு வரலாம், மெடிடேஷன் பண்ணலாம், பூஜையெல்லாம் பண்ணிட்டு வரலாம், கோயிலெல்லாம் போயிட்டு எல்லா இடத்துக்கும் போகலாம், மகான்களை பார்க்கலாம், யோகிங்களை பார்க்கலாம், தவறே கிடையாது, எல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு வேளை தொழுவிட்டு வராங்க, அவங்களுக்கும் ஒரு பெரிய வழிபாடு. அதனால் அவங்களையும் வந்து தவறாக பேசக்கூடாது. அதே மாதிரி கிறிஸ்துவர்கள் பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வராங்க, அவங்க இயேசு அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டு வருவாங்க, தவறு கிடையாது, வழிபாடு. புத்த மதம் இருக்குது, அந்த மாதிரி பல வழிபாடுகள் இருக்குது. வழிபாடு தவறே இல்லை, it's meditation, prayers. So எல்லாரையும் நம்ம வந்து மதிக்கணும்.
அது இல்லாமல் என்ன சொல்கிறீங்க பாருங்க, ஞாபகம் வரது சொல்கிறேன். காளி நிர்வாணமாக வந்தாங்க அப்படின்றீங்க. உடனே காளியை பற்றி பிடிச்சவங்க தெரிஞ்சவங்களாம் வந்து உங்கள் உங்கள் உங்களை நீங்கள் பேசுனது வந்து அவங்கள மனசால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, புரியுதுங்களா? இப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் வேறு இப்போ உங்களுக்கு வந்து சேரும். எதுக்கு நான் தாங்க காளி, நான் தான் வந்திருக்கேன் நிர்வாணமாக அப்படின்னு உங்ககிட்ட சொன்னாங்களா? நீங்கள் ஆமான்னு சொன்னீங்கன்னா எப்படி எல்லோரும் நம்புவாங்க? அதனால் அதெல்லாம் சொல்லக்கூடாது. யாரோ ஒருத்தவங்க அங்கே காசியில் மற்றவங்க இருந்த மாதிரி அவங்களும் வந்து நெக்கடாக இருந்திருப்பாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் அவங்க வேலையை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு இருக்கலாம். ஓ, இவங்க தான் வந்து காளி. அப்படி இன்னொருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்க ஒரு காளி, இவங்க ஒரு காளி. இதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறீங்க? ஸோ நான் உங்களை தவறாக இது வரைக்கும் எதுவுமே நான் சொல்லலை, ஓகேங்களா? நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிரதர் மாதிரி நினச்சிங்களா, ஒரு அண்ணன் மாதிரி நினச்சிங்களா, ஒரு பெரிய அண்ணன் பேசுகிறாரு சொல்கிறாரு நல்லது தானே சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டுப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். கேட்டுப்பீங்களா? ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கேட்டிங்கன்னா திரும்பி வந்துடுங்க. வந்துட்டு உங்கள் வேலையை பாருங்கள். கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், பறை இசை, இன்னும் வேறு எவ்வளோ இசை இருக்குது. இது வந்து கடல். நல்லா கற்றுக்குங்க. கற்றுக்குன்னு இதெல்லாம் கற்றுக் கொடுங்க. ஸோ மூணு பசங்க இருக்கிறாங்க. ஸோ உங்களை நம்பி வந்த ஒய்ஃப் இருக்காங்க, மனைவி. ஸோ அவங்களாம் அவங்ககிட்ட சொல்லுங்கள், சரி இல்லை இது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது, நம்ம இப்படி ஆயிடலாம், திருப்பி வந்து நம்ம கலையை வந்து பெருசாக ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளில வந்துடுங்க. வந்துட்டு அப்படியே பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, தவறு கிடையாது. மெடிடேஷன் பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், பல கோயிலுங்களுக்கு போங்க, பல வழிபாடுகள் பண்ணுங்கள். இப்போ நான் கூட தான் வந்து நிறைய பேர் நல்லா இருக்கிறதுக்கு மந்திரங்கள்லாம் சொல்லுவேன். எந்த மந்திரம் சொல்லுவேன்? Brahma Yoga syllabus, the Divine Life Society International. அதில் நான் யோ நான் வந்து யோ யோக சிரோமணி, யோகா ரத்னா, யோகா வல்லபா, யுவஸ்ரீ, புரியுது? இவ்வளோ பட்டம் எனக்கு கொடுத்துருக்காங்க. மூணு கின்னஸ் ரெக்கார்டு. இப்போ பிரம்ம யோகா சிலபஸ் தான் நான் யோகா ரத்னா. இப்போ அதில் வந்து நிறைய மந்திரங்கள்லாம் வருது. சூரிய நமஸ்கார மந்திரா, சந்திர நமஸ்கார மந்திரா, அப்புறம் திரையம்பகமு, அப்புறம் கணேச மந்திரா, இதெல்லாம் இருக்குது. அதே பிரம்ம யோகா சிலபஸில் ஒருத்தர் இஸ்லாமியர்கள்லாம் வந்து கூட பட்டம் பெற்றிருக்காங்க. அவங்க வந்து அவங்க முஸ்லீம் மதத்தில் உள்ள அந்த சுறா அப்படின்னு சொல்லுவாங்க, சுறா தான் நினைக்கிறேன், சூரா, அதெல்லாம் சொல்லி கூட வாங்கியிருக்காங்க. ஏன்னா எங்கள் குருஜி வந்து சூரிய சந்திரானந்தான்னு சொல்லிட்டு டிவைன் லைஃப் சொசைட்டி இன்டர்நேஷ்னலில் சமீபத்தில் தொண்ணூறு வயசில் இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி காலமாயிட்டார். அவர்கிட்ட யோகா அந்த இடத்துல டிவைன் லைஃப் சொசைட்டியில் போய் யோகா ரத்னா கான்டெஸ்ட்லாம் போய் அட்டன் பண்ணும்போது அதில் வந்து முஸ்லீம் மாணவர்களும் வந்து கலந்துக்கினாங்க. அவங்களும் யோகா ரத்னாலாம் வாங்கியிருக்காங்க. அவங்கள வந்து நீங்கள் இந்த திரையம்பகம், இந்த மந்திரம் அந்த மந்திரம்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு யாரையும் கட்டாயப்படுத்தலை. அவங்கவுங்களோட மதத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வழிபாட்டுக்கு ஏற்ற மாதிரி சொல்லலாம். யோகா மந்திரங்களே சொல்லாமையும் பண்ணலாம். ஆசனா, பிராணாயாமா, தியானம் இதெல்லாம் இருக்குது. கிரியாஸ் இருக்குது, நெய்த்தி இருக்குது, தண்ணி மூக்கில் விட்டு சைனஸ்லாம் க்ளீன் பண்ணுறது, வாமிட் எடுத்து உள்ள வயிற்றெல்லாம் க்ளீன் பண்ணுறது, நிறைய ஆசனா இருக்குது. அப்புறம் மூச்சு பயிற்சி இருக்குது, பிராணாயாமா இருக்குது, நிறைய இருக்குது. இது ஒரு கடல் மாதிரி, நிறைய உடம்புக்கு ரொம்ப நல்லது, மனதுக்கும் ரொம்ப நல்லது. இது ஒரு கலை, சரிங்களா? அதனால் அது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதை கற்றுக் கொடுங்க. ஸோ உங்கள் பேரை வந்து கலையரசன் நல்லா சூட்டபுளாக இருக்குது. ஸோ கலையை கற்றுக் கொடுங்க. இதெல்லாம் வேணாம். அது இல்லாமல் வேறு என்ன சொல்கிறீங்க? இந்த மாதிரி யாராவது வந்து யாருக்காவது சூனியம் வைக்க சொன்னால் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்கன்னா அதை வாங்கின்னு அவங்களுக்கு உடனே செய்ய மாட்டேன். தராசு பிடிச்சி பார்ப்பேன், அவங்க சொல்கிறது கரெக்டானு. கரெக்டாக இருந்தால் அவங்களுக்கு போய் அடிச்சிருவேன், செஞ்சிடும். இல்லைன்னா அந்த காசை வாங்கி நீ இவங்களுக்கு திருப்பி விட்டுருவேன் அப்படின்றீங்க. இதையும் பண்ண வேணாம், அதையும் சொல்ல வேணாம். எதுக்கு? அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறீங்க? பட்ட மரத்தை துளிர்க்க வச்சிருவேன்றீங்க, நல்லா இருக்கிற மரத்தை வந்து பட்டு போக வச்சிருவேன்றீங்க. நல்லா இருக்கிற மர மரத்தை போய் பட்டு போக வைக்கலாமா கலையரசன்? காடு வளரணும், அப்போ தான் நாடு வளரும், பட்சிங்கள்லாம் இருக்கும், மிருகங்கள்லாம் வாழும். எவ்வளோ இருக்குது? உங்களால் முடிஞ்சால் ஒரு சயின்ஸு பட்டை மரத்தை துளுக்க வைக்கிறது சயின்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதை போய் வேளாண்மை துறையிலலாம் போயிட்டு சொல்லுங்கள், இந்த பட்டை மரத்தை திருப்பி துளுக்க வைக்கணும், இது இது பண்ணால் மீண்டும் வளர்ந்துடும் அப்படின்னு சொல்லுங்கள். உலக லாவியில் எவ்வளோ மரங்க பட்டு போயிருக்கும், எல்லாமே வளரட்டுமே, காடு வளரட்டுமே. கரெக்டு தான் நான் சொல்கிறது. அதெல்லாம் சொல்கிறேன், நல்லதை மட்டுமே செய்யுங்க, நல்லதை மட்டுமே சொல்லுங்கள். நல்லது செய்யணும்னா என்ன பண்ணலாம்? நீங்கள் யோகா கற்றுக் கொடுக்கலாம், தியான வழிபாடுகளை கற்றுக் கொடுக்கலாம், யாருக்கும் தீங்கு நினைக்காம இருக்கலாம். நான் அந்த அகோரி, நான் இதை பண்ணிவிடுவேன் அதை பண்ணிவிடுவேன், நான் தலையில் அப்படி தடவுனேன்னா அவங்க மயங்கிடுவாங்க, அதெல்லாம் பண்ணலாம். தலையில் தடவுனா மயங்கிறதுலாம் எவ்வளோ பாய்சன்ஸ்லாம் இருக்குது. டச் பண்ணாலே வந்து தலைவலி வரும். நம்ம ஹார்ட் மெடிசன்ஸே இருக்குது. சில மெடிசன்ஸை நம்ம சாப்பிட்டாலே நம்ம தலையில் தலைவலி வரும், உடம்புல தடவுனாலே வந்து தலைவலி வரும். மயங்கிற மெடிசன்ஸ்லாம் எவ்வளோ இருக்கும், அதெல்லாம் கூட வச்சு பண்ணலாம்ல யாராவது. அதனால் அதெல்லாம் வந்து வேண்டாம். அதுலேருந்து வர வர வருமானமும் தேவையில்லை. அவங்களுக்குலாம் நீங்கள் நிறைய ஸ்லோகங்கள்லாம் கற்றுக் கொடுக்கலாம். இந்த மாதிரி இந்த இந்த கோயிலுக்கு போங்க, இல்லை இந்த இந்த தர்காவுக்கு போங்க, இந்தந்த சர்ச்சுக்கு போங்க, இதெல்லாம் நல்லது நடக்கும், எது நடந்தாலும் கவலைப்படாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்கள், ஆசன பயிற்சி பண்ணுங்கள், சைக்கிள் ஓட்டுங்க. இப்போ பாருங்கள், நான் சைக்கிள் ஓட்டிட்டு தான் வந்திருக்கேன், முப்பது கிலோமீட்ரு. இப்போ மணி வந்து ரெண்டே முக்கால் ஆகுது விடி காலையில். எத்தனாம் தேதி? இப்போ வந்து ஏழாம் தேதி ஏழாம் தேதி வெ வெடிகாலையில் ரெண்டே முக்கால் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும் போது, ஓகேங்களா? இப்போ என்னோடய சேனல் இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மானிட்டைசேஷன்லாம் வந்ததுன்றீங்க நிறைய சேனல்லேருந்து, அதெல்லாம் கூட நீங்கள் வாங்கலைன்றீங்க. நான் சொன்னேன் வாங்குங்க, உங்களோட திறமைக்கு அவங்க கொடுக்குறாங்கன்னா வாங்கிக்கிங்க. சேனல்ஸ் கிட்டேருந்து வாங்கி அது நல்லதுக்கு செலவு பண்ணுங்கள், இல்லை உங்கள் குடும்ப செலவு பண்ணுங்கள். இப்போ எந்த கூட தான் Peace Ravi T V இருக்குது. மூணு வருஷம் ஆயிடுச்சு நான் ஸ்டார்ட் பண்ணி. சாதாரண ஃபோனில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். என்கிட்ட கோப்ரோவோ இல்லை பெரிய கேமராவோ பெரிய ட்ரைபாடோ எதுவுமே கிடையாது. சாதாரண ஃபோனில் தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதனால தான் அந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்கா என்னன்னு தெரியல, என்னால் முடிஞ்சது. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மூணு வருஷத்தில் எவ்வளோ சீக்கிரமாக பண்ணோம்லாம் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணுறேன். என் சேனலில் பார்த்தீங்கன்னா பல விஷயம் இருக்கும். பரதநாட்டியம் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், பூனை இருக்கும், நாய் இருக்கும், பறவை இருக்கும், எலி இருக்கும், பல சப்ஜெக்ட் இருக்கும். இவ்வளோதான். இதில் எனக்கு என்ன வருதோ வந்துட்டு போட்டோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி செக் பண்ணேன், எனக்கு ஒரு ஆயிரத்தி அறநூற்றி சில்லற சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, ஆயிரத்தி ஐநூற்றி சில்லற சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. த்ரீ தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் ஆகணுன்றாங்க மானிட்டேஷன் வரத்துக்கு. எனக்கு வந்து ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆயிரத்தி அறநூறு இது ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் தான் ஆயிருக்கு. இன்னும் எப்போ ஆகும் அப்படிலாம் நினைக்கல. நான் பாட்டுக்கு எனக்கு தோன்றதை பண்ணுறேன், நல்ல விஷயங்களை பண்ணுறேன். அது வரும்போது வரட்டும். அப்படியே மீறி வந்ததுன்னா அந்த பணத்தை எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், டீ கீ குடிப்பேன், ஓகேங்களா? என் பைக்குக்கு பெட்ரோல் போடுவேன், பூனை நாய்ங்களுக்கெல்லாம் பண்ணுவேன் ரோட்டில். எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் மானிட்டேஷன் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். என் சேனலை இது வரைக்கும் விரும்பி பார்த்தோம் அத்தனை பேருக்கும் இந்த தருணத்தில் வந்து நான் நன்றி நன்றி கடன் பட்டிருக்கேன், நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி யூடியூப் சேனல்லேயே நான் கூட நல்லா சம்பாதிக்கலாம். இப்போ இர்ஃபான் இருக்கார், அவர் பாருங்கள் உலகளாவில போய் பண்ணுறாரு. தமிழ் ட்ரக்கர் இருக்கார். அப்புறம் இன்னொருத்தர் நம்ம பேக் பேக்கர் குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. இவங்க சேனல்லாம் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. உலகளாவியில் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் கூட உலகளாவியில் போயிட்டு பறை இசை அதெல்லாம் எல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு உங்கள் சேனல்லையும் வந்து விரிவு பண்ணலாம். அதுலேயும் நிறைய பணம் வருமே, எடுத்து பண்ணலாமே. உங்கள் பணம் நல்லது பண்ணுங்க. ட்ரஸ்ட் ஆரம்பித்து இது பண்ணுறேன்றீங்க, பண்ணுங்க. நல்லது நல்லது பண்ணுறது தானே பண்ணுறீங்க, பண்ணுங்க. ஆனால் இது வேண்டாம். நிறைய பேர் வந்து ஒரு ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கீங்க, சின்ன பையனா ஒரு தம்பி மாதிரி நான் பார்க்குறேன், பாவமாக இருக்குது. உங்களுக்கும் வந்து பிரெயினுக்கு ரொம்ப ரெஸ்ட்டு தேவை. நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, நீங்களும் பதில் சொல்லணும். அப்படியே மூளை வந்து ஒரு வழியாக ஆகிடும், மென்டல் ஆகிடுவாங்க. அதாவது எப்படி மென்டல்னால் என்னது அப்படின்னா மன உளைச்சல், இதில் ஆகிறதும் வந்து மென்டல், அதான் மனம் நல்லா பாதிக்கப்பட்டுட்டோம். ஆனால் அதனாலலாம் வேண்டாம், பிரெயினுக்கு ரெஸ்ட்டு கொடுங்க. வேணும்னா வந்து உங்கள் ஒய்ஃபு குழந்தையெல்லாம் கூப்பிட்டுட்டு எங்கேயாவது ஊருக்கு, எங்கேயாவது ஊட்டி கொடைக்கானல் இல்லை சில கிராமங்களுக்கு இங்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. வந்து திருப்பி அந்த கலையை மீண்டும் வந்து நீங்கள் தூக்கணுன்றது தான் இந்த அண்ணனோட ஆசை. நிறைவேற்றுவீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நான் பேசுனது எதுவும் வந்து உங்கள் மனசை பாதிச்சிருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். யார் மனசையும் பாதிக்கிறதுக்கு நான் எதுவும் பேசலை, மன்னிக்கணும் எல்லாரும். நான் வந்து இவரை வந்து திருப்பி நல்வழியில் வர்றதுக்கு என்னால் முடிஞ்சதை அவருக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அவர் வந்து செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஐயோ நம்ம இப்போ இதில் வந்துட்டு இதிலே தான் இருக்கணும் அப்படிலாம் இல்லை. வந்தோம், ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, ஏன் வந்தோன்னு உங்களுக்கு தெரியலன்றீங்க. திருப்பி எப்போ வேணாலும் மாறிடுவேன்னு நீங்களே ஏதோ ஒரு சேனலில் சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி திருப்பி வந்துடுங்க. Turn back, don't worry, ரிலாக்ஸாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருப்பி வந்துடுங்க. வந்துட்டு வேலையை அழகாக பாருங்கள், நல்லா இருக்கணும். நீங்கள் நீடு ஓடி வாழணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய. சிவராத்திரி, மகா சிவராத்திரி வேறு வருது. ஏதாவது கோயிலுக்கெல்லாம் போங்க, நார்மலாக போங்க. குழந்தை குட்டியெல்லாம் கூப்பிட்டுன்னு ஒய்ஃபெல்லாம் கூப்பிட்டுன்னு போயிட்டு சிவனை பார்த்துட்டு வாங்க, எல்லாம் சரியாக போயிடும். ஓகேங்களா? நன்றி. World peace, world peace, world peace. The entire world is one big family. Thanks for வாட்சிங் Peace Ravi T V. அதாவது என்ன சொல்கிறேன்னா, உலக அமைதி, உலக அமைதி, உலக அமைதி. மொத்த உலகமும் ஒரே குடும்பம். அது இல்லாமல் இதில் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து எல்லாருக்கும் சொல்கிறேன், நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துலேருந்து இது வரைக்கும் ஒரு மூணு லட்சம் கிலோமீட்டர் வந்து சைக்கிள் ஓட்டியிருக்கேன் உலக அமைதிக்காக. ஒரு அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் வந்து ஐந்து லட்சம் கிலோமீட்டர் வந்து மோட்டார் பைக் ஓட்டியிருக்கேன் உலக அமைதிக்காக. இப்போ உலகம் ஃபுல்லாக மோட்டார் பைக்கில் போகணும், சைக்கிளில் போகணும், நடந்து போகணும் உலக அமைதிக்காகன்றது தான் வந்து என்னுடைய சிந்தனையை. அதாவது அணு ஆயுதம் கூடாது, போர் கூடாது, கல்வி, சுகாதாரம், மருத்துவம், ஏழ்மை ஒழியணும், யோகா, இதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணணும். இதெல்லாம் தான் என்னோடய ஆசை. இன்னும் பல பல இருக்குது. போரே கூடாது, போர் வந்து ஒரு பேட் ப்ராக்டிஸ், போரே வந்து ஒரு கெட்ட பழக்கம் தான் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. எல்லாரும் நல்லா இருக்கணும், உலகம் எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், மற்ற உலக மற்ற நாடுங்க அழியணும் அப்படிலாம் இல்லை. நம்ம எல்லாம் ஒரே ஒரு பிளானெட்டில் தான் இருக்கோம், உலகத்தில் தான் இருக்கோம். அதனால் எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், எல்லாருமே ஒரே குடும்பம். கலையரசன், நீங்களும் ஒரே குடும்பம் தான். உங்களை வந்து நான் தள்ளி வச்சுலாம் பேசலை, ஓகேவா? ஸோ வேர்ல்டு பீஸ், உலக அமைதி.